Snegithi Foodsல நாங்களே தேங்காய் வாங்கி உடச்சி காய வைக்கிறனால இந்த மாதிரி தரமான தேங்காய் பருப்பு வந்து எங்களால் உற்பத்தி பண்ண முடியுதுங்க. இந்த மாதிரி தரமான தேங்காய் பருப்பு வந்து உற்பத்தி பண்ணுறதுனால எங்களோட தேங்காய் எண்ணெயோட தரம் வந்து நல்லா உயர்தரமாக இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்கி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சாலும் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து கெட்டே போகாதுங்க, சிக்கு வாசமும் வராதுங்க. தரமில்லாத தேங்காய் பருப்பு, சல்ஃபர் போட்டது இந்த மாதிரி வாங்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக செல்ஃப் லைஃப் இல்லாமல் கெட்டு போகும். அதே மாதிரி அதை உணவுக்கு சேர்த்துட்டாலோ இல்லை முடிக்கி போட்டாலும் நல்லது கிடையாதுங்க சல்ஃபர் வச்ச தேங்காய்ங்க. ஆனால் இப் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாக சல்ஃபர் வைக்கிறதையே ஒரு பதிவாக போடுறாங்க. ஆக்சுவலாக சல்ஃபருங்கிறதே கெமிக்கலு, அதை ஒரு பதிவாக போடுறாங்க. இன்றைக்கி மார்க்கெட்லேயும் அதிகப்படியாக சல்ஃபர் வச்ச தேங்காய் பருப்பு தான் இருக்குது. சல்ஃபர் வைக்காத தேங்காய் பருப்பு வேணும்னா நம்மக்கிட்ட சோலார் ட்ரையர் இருக்கணுங்க. நாங்கள் ஒரு ஆயிரம் சதுர அடி சோலார் ட்ரையர் வச்சுக்கனால தேங்காய் வாங்கி விவசாயிகிட்ட விழுந்த தேங்காய் வாங்கி இந்த மாதிரி தரமான தேங்காய் பருப்பு பண்ண முடியுதுங்க. அதுவும் விழுந்த தேங்காவாக இருந்தால் தான் நல்லா தரமான தேங்காய் பருப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் நல்லா விழுந்த தேங்காய்ங்க பாருங்கள், எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். பருப்பு மந்தம் பாருங்கள். இளங் இளங்காய், அதாவது நல்லா முத்தாத தேங்காய் இருந்துச்சுன்னா இந்த தடிமன் வராதுங்க தேங்காய் பருப்பு. அதாவது உணவு தொழிலில் நம்ம பண்ணுற ஒவ்வொரு வேலையும் நிறைய அனுபவம் தேவைப்படுங்க. ஏன்னா உணவுத்துறையில் ஒரு சுத்தமான உணவுப் பொருளை உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஒரு முப்பது வருஷமாக முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இல்லைங்க. அதுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா மில்லு மாதிரி தான் இருக்கும். அதாவது கூலிக்கு அரவைக்கு ஆட்டி கொடுக்குற செக்குகள் மட்டும்தான் இருந்துச்சுங்க. உணவு உணவுப் பொருளை யாருமே பயங்கரமாக தொழிலாக பண்ணலைங்க. அன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு உற்பத்தி பண்ணுவாங்க, கல்லெண்ணெய் கூட விளக்கெண்ணெயை கலப்படம் பண்ணுவாங்க. அன்றைக்கி கலப்படங்கிறது கல்லெண்ணெய் கூட விளக்கெண்ணெய் கல கலப்படம் பண்ணுறாங்க. ஏன்னா விளக்கெண்ணெய் விலை வந்து கம்மியாக இருக்கும், அதனால் அப்படி கலப்படம் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் வியாபாரிக கடைகளுக்கு போட்டு அந்த கடை மூலிமா வியாபாரமாகும். அதே மாதிரி மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எண்ணெய் அளவாக பயன்படுத்துனாங்க, இன்றைக்கி எண்ணெய் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து Snegithi Foodsல நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்கள் ஒரு தரமான உணவுப் பொருள் சம்மந்தமாக விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நல்ல உணவுப் பொருள் வாங்கி சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம நீண்ட ஆயுளோடமும் ஆரோக்கியத்தோடமும் மருந்து மாத்திரை இல்லாமல் இருக்க முடியுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அதே மாதிரி நல்ல உணவுப் பொருளை சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் ஒவ்வொரு பார்வையாளருக்கும் நன்றிங்க. நீங்கள் எங்கே வேணால் தரமான உணவுப் பொருள் வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் உங்கள் உள்ளூரில் கண்ணு முன்னாடி நல்ல தரமாக பண்ணுறவங்க முன்னாடி, இல்லைன்னா யார் ஒரு நல்ல உற்பத்தியாளர், யார் நல்ல பொருளை பண்ணுறாங்க, ஒரு நேரடியாக ஒரு விவசாயிகிட்டேருந்து வாங்கி சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.